சரி பாரு, இங்கே புளியா மரத்தில் புளியாம்பழம் உரிச்சாச்சு, உரிச்சு எடுத்தாச்சு. எப்படி தெரியுமா, புளியம்பழம் சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். எப்படின்னா லைட்டாக இனிப்பாகவும் இருக்கும், லைட்டாக புளிப்பாகவும் இருக்கும். அது இது சாப்பிட்ற டேஸ்ட் எப்படி தெரியுமா, இப்படி கழுக்கு அடிச்சு சாப்பிடக்கூடாது, நல்லா அழகாக வந்து இப்படி சாப்பிடணும். அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி இப்படி சப்பி சப்பி சாப்பிடணும் சூப்பராக. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும். ம். ஆ.
என்ன செஞ்சிட்டு இருக்கா? ஏ ஆ.
என்னது?
ஆ.
ஏ தலை.
ஏன் லைட்டாக கூட இங்கே பாரு, ஒரு புளி கூட இல்லை இங்கே.
புளியாம்பழம் எப்படி சாப்பிட்றதுன்னு பாரு, இப்படி சாப்பிடணும்.
அதான் எனக்கு கொஞ்சம் வயல் வை, நாக்கு ஊறுது பாரு, எச்சு ஊறுது.
சப்பி அப்போ தான் நல்லாயிருக்கும் புளியாம்பழம் இப்படி சாப்பிட்டா.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு. கொஞ்சமா எனக்கு கொஞ்சம் அடியிலேயாவது பிச்சு கூட, நான் கொஞ்சம் அப்படியே நக்கிக்கிறேன்.
அது மக்கு போய் அதை போய் பிடிச்சி எனக்கு.
எங்க இருக்கு? இரு வரேன். எங்க இருக்கு புளி? புளியும் பழமே இல்லை. புளியம்பழம் சீசனே முடிஞ்சிச்சு. இங்க பாரு.
அப்படி சாப்பிடக்கூடாது லூசு.
இது புளியங்காயை கடிச்சு தான் சாப்பிடுவாங்க.
பழம் இப்படி சாப்பிடணும்.
அது புளியம்பழமா இருந்தால் சப்பி சாப்பிடலாம். ஐயோ, இதோட அதான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு நான் நக்கிக்கிறேன். ஆ ஆ.
நீ ஒன்றும் நக்க வேணாம், அங்கே போய் நக்கு போ.
இங்கே நக்காம நான் அப்புறம் எங்கே போய் நக்கிறது நான்? இந்தா நீ இதை கடிச்சிக்கோ, நான் அதை கடிச்சிக்கிறேன். சரி குடு நிஷா, குடு நிஷா கொஞ்சோண்டு. இரு, நான் எங்கேயாவது கிடக்குதான்னு பார்க்க. கத்திரிக்காய் தான் கிடக்கு.
நான் வாயில பாரு, சப்பி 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 சாப்பிட்றேன்.
இங்கே காட்டு என்ன கொஞ்சம்.
இப்படி சப்பி சப்பி சாப்பிடலாம், இப்படி சாப்பிடலாம். அது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக.
நான் உனக்குன்னே புளியம்பழம் எங்கேயாவது கிடக்கு எடுத்து வராது.
நான் தான் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன்ல, அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க. வேறு எதனா மரத்தில் இருக்கான்னு பார்க்குறேன், இல்லை, ஏதோ ஒன்று தான் எங்கேயோ இருக்குது.
புளியம்பழம் சீசனே முடிஞ்சு போச்சு. புளி மறுபடியும் பூ வச்சிருக்கு பாரு.
ஆனால் இது இது நல்லா இருக்கு. ஏ உழுக்காத உழுக்காத.
உழுக்கல உழுக்கல.
போய் மோத
இந்தாண்ணா புளியம்பூ புளியம்பூ.
ஒன்றும் தேவையில்ல புளியம்பூ. நீ
இதுவும் நல்லா இருக்கும், இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு எப்பவுமே இப்படி சப்பி சப்பி சாப்பிட்றது தான் பிடிக்கும், தின்றதெல்லாம் பிடிக்காது.
அடிச்சு.
சோ. அப்பா.
இப்படி.
நிஷா, நீ சாப்பிட்டது செம்ம டேஸ்டா இருக்கு கூட.
தத்திர ஊஞ்சல் ஆடி பக்கம்.
ஆ?
ஊஞ்சல் ஆடி பக்கம்.
குடிச்சாலும் புளி.
ஏய் விடு. தலை ஊஞ்சல் ஆடி பக்கம்.
இங்க பாரு, நீ சப்பி சாப்பிட்டதுக்கு எவ்வளோ டேஸ்டா இருக்குதே.
தலை ஊஞ்சல் ஆடி பக்கம்.
இரு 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 வரேன், இரு வரேன், இரு வரேன். ஆ, தொங்கு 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 தொங்க தொங்க. இங்க இப்படி உங்க கிளை உடைச்சுக்குமா ஐயா?
உடைக்குது. ஆனா இதை பிடிச்ச ஊஞ்சல் சூப்பரா ஆடணும்.
உடைக்கல உடைக்கல.
சூப்பரா ஆடுவாங்க. இதை பிடிச்ச ஊஞ்சல் ஆடுவாங்க. ஊஞ்சல் இப்படி ஆடிட்டே இருந்தா நல்லா இருக்கும்.
ரொம்ப.